ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மின் தடை ஏற்பட்டுச்சுன்னா எப்படி வந்து புகார் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது எங்களுடைய ஏரியாக்களில் எங்களுடைய ஊர்களில் வந்து அதிகப்படியான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின் வந்து மின் தடை வந்து பண்ணுறாங்க, கரண்டை வந்து கட் பண்ணி விட்றாங்க. இதுக்கு யார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணால் நடவடிக்கை வந்து எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ மட்டும் இல்லாமல் உங்களுக்கான வீடியோவுமே இந்த வீடியோ. அதாவது எல்லா ஊர்களையுமே வந்து பார்த்திங்கன்னா மின்தடை வந்து இருக்கும். அது வந்து நார்மலாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதிகப்படியான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின் மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாரிகள்னால வந்து முறைகேடு ஏற்படுதா, அப்படி ஏற்பட்டுச்சுன்னா எப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக மின்தடை ஏதேனும் ஏற்பட்டால் கீழ்கண்ட எண்ணிற்கு புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மின்தடை அதாவது மின் இணைப்பு துறை சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பருவமழையில் போது தமிழகத்தில் உள்ள மின் நுகர்வோர்கள் தங்களுடைய மின் தடை புகார் எண்களை பத்தொன்பது பன்னெண்டு என்ற எண்ணிற்கு புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஊர்களில் அதிகப்படியான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின் வந்து கட் ஆகுது, அதாவது கரண்ட்டை வந்து கட் பண்ணுறாங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக கால் பண்ணி சொல்லலாம். இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மின் வாரிய அலுவலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போகும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. அப்படி இந்த கால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மேலும் வந்து பார்த்திங்கன்னா nine four four five eight five zero eight double one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. உங்களுடைய ஊர்களில் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கரண்ட் போச்சுன்னா அது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் இருந்தால் பண்ணுறதுக்காக கட் பண்ணுவாங்க. அதிகப்படியான மணி நேர கணக்கு அந்த மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் கட் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முறைகேடு நடக்குது, உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அந்த உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்னால் முறைகேடு பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து தை தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த கம்ப்ளைண்ட்கான ப்ரொசீஜருமே இந்த வீடியோ வந்து சொல்லிருங்க. இந்த ரெண்டு விதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொருக்குமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.